Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
திடீர்னு மோடி வந்து ஒரு நாளைக்கே வந்து இந்த தடவை நானூறுக்கு மேலே அப்படின்னு எல்லாம் நானூறு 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 ஆரம்பிச்சாங்க. அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும்.
ஆ இல்ல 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 இந்த முறை அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற மேஜிக் நம்பரை விட அதிகமா வாங்கி பெரும்பான்மை வாங்கக்கூடிய தனிப்பெரும் கட்சி பாஜகவாகத்தான் இருக்க போகுது. இது வந்து பாஜக ஆதரவு இல்லைன்னா திமுக எதிர்ப்பு அப்படிலாம் இல்லை. மக்கள் பேசுறத வச்சு நான் சொல்றேன். காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட பலர்கிட்ட நான் கேட்கும் பொழுது நாங்க மோடிக்கு தான் போட போறோம், தாமரை சின்னத்துல தான் போட போறோம்னு சொல்லி அதிர்ச்சி கொடுக்குறாங்க. ராகுல் காந்திக்கு கூட தாம் ஜெயிக்க போறோன்ற நம்பிக்கை இல்லை. வயநாட்டுல நின்று அங்க அவர் தான் சிட்டிங் எம்பி, வயநாட்டுல சர்வே எடுத்துட்டு பதினாலு நாட்கள் கழிச்சு போய் இன்னொரு தொகுதியை தேர்ந்தெடுத்து அங்க வேட்பு மனுவை அவர் தாக்கல் செய்யறாரு.
அரசியல் கட்சின்னா அதானே செய்வாங்க.
ஜெயிப்போன்னு தெரிஞ்சா ஏங்க மோடி செயலி எங்க ரெண்டு தொகுதியில போட்டிருக்கிறாரு.
மோடியே செஞ்சிருக்காரு.
எது மத ரீதியான பேச்சு, எது பிளவுவாத பேச்சு, எது வெறுப்புவாத பேச்சு? இந்துக்கள் எல்லாரும் ஒன்று கூடுங்கள்னு சொல்றது வந்து பிளவுவாத பேச்சா? முஸ்லிம் லீக்னு வைக்கலாம், பேர்லயே வச்சுக்கலாம், அதை வந்து நாம வந்து செக்குலர் கண்ட்ரின்னு சொல்லுவோம். ஒருத்தர் வந்து இந்துங்கிற வார்த்தையை சொல்லிட்டா ஐயோ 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 காட்டி அரசியல்ல பேசுறது எது?
ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது, அதனாலதான் எதிர்க்கிறோன்றாங்க, அதனாலதான் ஒழிக்கணும்ன்றாங்க.
இப்ப கேட்டாரு இவரு, ஜெயலலிதாக்கு அறிவு க கம்மியான்னு ரொம்ப கேவலமா கேட்டாரு. இதையெல்லாம் நீங்க விட்டுப்புட்டு மதவாதம்னா BJP, மதவாதம்னா BJP இல்லைங்க. மதவாதம் பேசுற கட்சிகள் யார் யாரோ அவங்களையெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்றதுனால உங்களுக்கெல்லாம் எரியுது.
யாரோ ஒருத்தர் அங்க ஆட்சி அமைக்கணும், யாரோ ஒருத்தருக்கு அந்த நாற்காலி இருக்கு, பிரதமரா பதவி ஏற்கிற நாற்காலி இருக்கு, அது மோடியே மீண்டும் பதவி ஏற்பாரா இல்ல வேற யாராவதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அதுல நம்மளோட ஸ்டாண்ட், அதிமுகவோட ஸ்டாண்ட், யாரு இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்கிறது நம்ம நான் வைக்கக்கூடிய கோரிக்கை கேட்ட ஒருவர் அங்க இருக்கணும்னு எதிர்பார்க்கறதான ஒரு சரியானதா இருக்கும்.
ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய முடிவுகள் இதுதான். ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, பேப்பர்லேயே எலெக்ஷன் நடத்தும் போது கூட ஒரே கடத்தில் எலெக்ஷன் நடந்துச்சு. அது இன்னைக்கு ஒரே நாள் தான் நடந்துச்சு. பேப்பரோட இப்போ அதிகமாக தொழில்நுட்பத்தில் நான் போய் இவிஎம்ல வச்சு நடத்துகிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஏழு கட்டமாக தேர்தல் அப்படிங்கிறதுக்கே வந்து ஒரு ஏற்புடைய ஆன்சர் இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் சொன்னதாக தெரில. எதனால ஏழு கட்டம், என்ன நிர்வாக பிரச்சனை என்ன அப்படின்னு இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொன்னதாக தெரியல. அப்போது தேர்தல் ஆணையம் வந்து பாஜக மத்தியில் ஆளுகின்ற பாஜக அவர்களுக்கென்று ஒரு தேர்தல் கணக்கு இருக்கிறது, எந்தெந்த மாநிலத்தில் என்னென்ன வரும் அப்படின்னு ஒரு தேர்தல் கணக்கு இருக்குது. அந்த தேர்தல் கணக்குக்கு ஏற்ற மாதிரி அனுகூலமாக செயல்படுறது வந்து பட்டவர்த்தனமாக தெரியுது.
அதனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திமுகவுக்கு வேணால் மோடி தான் பிரதமராக தெரியலாம், அதனால பயத்தில் உட்காந்துக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். நமக்கு அது கிடையாது. தேர்தல் கணிப்பு அப்படிங்கிறது மக்களோட எண்ண ஓட்டம் எவ்வாறு இருக்குது, ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு விழுந்திருக்கு, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது அப்படிங்கிறது மக்களோட எண்ண ஓட்டம்ங்கிறது எண்ணிக்கையின் பின்னாடி தான் தெரியும். இப்போ களம் எப்படி வேணால் மாறும். ஒரு சிங்கிள் மெஜாரிட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இப்போ சிங்கிள் மெஜாரிட்டி வராத போது அலையன்ஸ் என்ன? இப்போ அந்த அலையன்ஸ்னு வரும்பொழுது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் அவரோட நோக்கம் என்ன, இந்த மாநில நலன் அதை சார்ந்த முடிவாக தான் இருக்கும். அவர் எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் இவருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், தேர்தல் முடிந்த பின்னால் இவர் எங்களுடைய ஆதரவு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவை இந்த கூட்டணிக்கு இல்லை இந்த கட்சிக்கு யாருக்கு என்ன அப்படின்னா கூட அதனோட முடிவு எதன் அடிப்படையில் இருக்குன்னா tamil nadu தமிழக மக்கள் பிரதானமாக அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ஸோ சிங்கிள் மெஜாரிட்டி ஆனா வராது, தொங்கு பாராளுமன்றம் தான் நினைக்கிறீங்க?
வாய்ப்புகளுக்கு சிங்கிள் மெஜாரிட்டிக்கு ரொம்ப கம்மி, வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு சின்ன சின்ன உதாரணம் சொன்னா கூட ஊடகத்தை உத்து கவனிச்சவங்க எல்லாருக்கும் தெரியும்.
தொங்கு பாராளுமன்றம்
ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு வரைக்கும் ஊடகத்தில் விவாதம் என்ன இருந்ததுன்னா, பாஜக இரநூத்தி முப்பது இரநூறுலேருந்து இரநூத்தி முப்பதுன்னு ஆரம்பிச்சாங்க. அப்போ திடீர்னு கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த டாபிக் வந்து பேசுறதே நிறுத்துனாங்க, ஆங்கில ஊடகத்துலையும் சரி தேசிய ஊடகத்துலையும். திடீர்னு மோடி வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த தடவை நானூறுக்கு மேலே அப்படின்னு எல்லாம் நானூறு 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 ஆரம்பிச்சாங்க. ஹிந்தி ஹார்ட்லேண்டில் மொத்தம் இருக்கிறதே முந்நூற்றி இருபத்தேழு சீட்டு ஹிந்தி ஹார்ட்லேண்டில். ஹிந்தி ஹார்ட்லேண்ட் நீங்கள் நானூறுக்கு மேலே எடுக்கணும்னா Hindi heartland hundred percent success rate எடுக்கணும். அதுக்கான வாய்ப்புலே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் மிச்சம் இருக்கிற இரநூத்தி சில்லறதுல வந்து சக்ஸஸ் ரேட் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ப்ளஸ் வேணும். ஹிந்தி ஹார்ட்ல தோல்வி அடைஞ்சா இந்த சவுத் சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் மொத்தம் இருக்கிற இரநூத்தி ஏழுலேருந்து இரநூத்தி இருபத்தேழு சீட்டில் சக்ஸஸ் ரேட் செவன்ட்டி பர்சன்ட் வேணும். அதுக்கு எங்கே இருக்குது பாஜகவுக்கு? அதுக்கான வாய்ப்புலே கிடையாது. அதனால களம் நிறைய மாறி இருக்கு. இந்த ஏழு கட்ட தேர்தல் அப்படிங்கிறதே அதோட இண்டிகேஷன் தான். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு தேர்தல் பரப்புரை, தேர்தல் கட்டமைப்பின் பாஜக முன்கூட்டியே முடிவு பண்ணதுக்கான வெளிப்பாடு தான். திடீர் திடீர்னு ரிலீஜியஸ் போலரைசேஷன் பற்றி பேசிட்டு இருந்தது இப்போ பட்டவர்த்தனமாக தெரிஞ்சது. நிறைய பெற்றுக்கொள்பவர்கள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்து அவர் பேசினது உண்மைதான். ஆனால் இப்போ எலெக்ஷன் வெஸ்ட் பெங்கால் பக்கம் போகுது, அங்கே வந்து ஓட்டை ஓட் பேங்கிங் ஜாஸ்தியாக இருக்குன்னா நான் எங்கே ரிலீஜன் பற்றி பேசினேன் அப்படின்னு டக்குனுக்கு ட்ராக் மாறுறது அப்படிங்கிறது. ஸோ அந்த பாஜக போட்ட திட்டங்கள் ஏழு கட்டமாக அந்த அந்த கட்டத்துக்கான தேர்தல் பிரச்சார திட்டங்கள் முதற்கொண்டு எலெக்ஷன் கமிஷனோட இந்த ஏழு கட்டங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கே தெரியும் சிங்கிள் மெஜாரிட்டிங்கிறது கிடையாதுங்கிறது அவங்களுக்கே நல்லாவே தெரியும்.
கான்பிடண்டா ஆல்ரெடி நாங்க பாஸ் ஆயிட்டோம் நாலு கட்டத்திலேயேன்றாங்க.
வேற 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 என்ன சார் சொல்ல முடியும்? போய் கேட்டிங்கன்னா நீங்கள் மோடி போய் கேட்டிங்கன்னா இல்லை நாங்கள் சிங்கிள் மெஜாரிட்டி வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க அவங்க? ஆனால் களங்கிறது வேற தானே. ஓட் பேங்க் பர்சன்டேஜ் என்னங்கிறத டிஃப்ரென்ஸ் வந்து தெளிவாக தெரியுது.
ஸோ அப்போ ஒரு ஸோ ஒரு தொங்கு பாராளுமன்றம் வரும், அப்ப அதிமுகவின் முக்கியத்துவம் அங்க உள்ள வரும்.
வாய்ப்புகள் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்தூரி மேம், உங்களுடைய பார்வை, இந்த தேர்தல் யாருக்கானதா இருக்க போகுது? யார் ஜூன் நாலாம் தேதி கொடிநாட்ட போறாங்க? அந்த நாற்காலி யாருக்கானதா இருக்க போகுது?
நான் சத்யன் சார் இப்பதான் பேசி முடிச்சாரு. ஒரு சூறாவளி புறப்பட்டதே அப்படின்னு mathivannan சாரும் சத்யன் சாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் சுற்றி வளைச்சி ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்ன அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் நான் வரல.
மக்களை பொறுத்த வரைக்கும் பல வருட காலமாக அந்த மனநிலையில தான் இருந்தாங்க. பட் இப்போ சமீப காலமாக ஒரு தனிப்பெரும் அறுதி பெரும்பான்மையை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் மக்களோட மக்களாக இரண்டு மாநிலங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கேன், பல மாதங்களாக பேசிட்டு இருக்கேன். அதுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டப்புன்னு ஆன்சரை ஃபர்ஸ்ட் சொல்றேன், அதுக்கப்புறம் விளக்கத்தை சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முறை மிகப்பெரிய அளவில் போன வாட்டி முந்நூறு சீட்டு முந்நூற்றி மூணு சீட்டு வாங்கியிருக்கிறாங்க பாஜக. கூட்டணியோடு சேர்ந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு சீட்டு வாங்கியிருக்காங்க. அந்த அளவு இல்லைனாலும் அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற மேஜிக் நம்பரை விட அதிகமாக வாங்கி பெரும்பான்மை வாங்கக்கூடிய தனிப்பெரும் கட்சி பாஜகவாகத்தான் இருக்க போகுது. இது வந்து பாஜக ஆதரவு இல்லைன்னா திமுக எதிர்ப்பு அப்படிலாம் இல்லை, மக்கள் பேசுறத வச்சு நான் சொல்றேன். முக்கியமான ஒரு காரணி இதுக்கு நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ தெலுங்கானால வந்து இப்போ நமக்கு வந்து இருபத்தி ஒண்ணுல அசம்பிளி நடந்துச்சு. தெலுங்கானால ஆறு மாசம் முன்னாடி டிசம்பர்ல தான் அவங்களுக்கு அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நடந்துச்சு. அதுல காங்கிரஸ் ஏகோபித்த வாக்கு பெற்று அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. கர்நாடகாவுக்கு அதுக்கு முன்னாடி ஒன் இயர் ஆச்சு கர்நாடகா இது வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்து, அங்கேயும் வந்து ஒரு ஸ்வீப்பு, காங்கிரஸ் ஸ்வீப்பு. அவங்க எல்லார்கிட்டயும் போய் அப்ப சரி இப்ப நீங்க காங்கிரஸ்க்கு தானே ஓட்டு போட போறீங்க அப்படின்னு காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்ட பலர்கிட்ட நான் கேட்கும் பொழுது, ஆஹ் இல்ல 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 நாங்க மோடிக்கு தான் போட போறோம், கம இதுல தாமரை சின்னத்துல தான் போட போறோம்னு சொல்லி அதிர்ச்சி கொடுக்குறாங்க. ஏங்க நீங்க காங்கிரஸ் சப்போர்ட்டர் இல்லையான்னு கேட்டா தெலுங்கானால இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, நாங்க வந்து கேசிஆருடைய ஆட்சி போகணும்னு விரும்பணும், அதுக்காக கேசிஆரை தோற்கக்கூடிய தோற்கடிக்கக்கூடிய சரியான ஒரு பார்ட்டிக்கு சிந்தாம சதுராம எங்க ஓட்டை போட்டுட்டோம். ஆனா நேஷனல் லெவல்ல மோடியை தோக்கடிக்கணும்லாம் நாங்க நினைக்கலங்க அப்படின்றாங்க. கர்நாடகாவில் போய் கேட்டா இதே எக்ஸாக்ட் சேம் விஷயம் சொல்றாங்க. பசவராஜ் பொம்மை அப்படிங்கிறவருடைய ஆட்சி எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, எடியூரப்பாவை எடுத்துட்டு பொம்மை வந்ததுல இருந்து அந்த டைம்ல இருந்தே எங்களுக்கு வந்து ரொம்ப மக்கள் வந்து அவதிப்பட்டாங்க. ஆஹ் இப்போ வந்து எங்களுக்கு ஒரு வருஷமா நாங்க மறுபடி பழைய குருடி கதவை திரடின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அஞ்சு ப்ராமிஸ் கொடுத்தாங்க கர்நாடகாவில், கிரகலட்சுமி, அன்ன பாக்யா அப்படின்னு நிறைய அஞ்சு ப்ராமிஸ் கொடுத்தாங்க. அந்த அஞ்சு ப்ராமிஸ்ல அஞ்சு ப்ராமிஸ்லயும் அரை அரை போர்ஷன் நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்போ கிரகலட்சுமின்னு சொன்னா அதுல வந்து மூணு செக்ஷன்ஸ் இருக்கு. அந்த மூணு செக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது பெண்களுக்கு உதவித்தொகை, அதோட கேஸ் மானியம், இப்படி போன்ற பல பகுதிகளை உட்பகுதிகளை உள்ளிட்ட ஒரு விஷயம். அதெல்லாம் கர்நாடகாவில் சரியா செஞ்சு முடிக்கல. பஸ் டிராவலை சரியா செஞ்சுட்டாங்க. ஸோ பஸ் டிராவலை வந்து ஆமா நல்லா வந்திருக்கு அப்படின்னு ஆமோதிக்கிற அதே மக்கள் ஆரோக்கிய தாத்தாவோ ஏதோ ஒரு திட்டம், அதுல வந்து இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் மாதிரி அங்க அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அது கொடுக்கும்போது இது சென்ட்ரல் திட்டம் தானே, இது பிரதான் மந்திரி ஆரோக்கிய அபியான் தானே அப்படின்னு தெளிவா கேட்குறாங்க. அங்கேருந்து வந்த காசை தானே இவங்க வந்து அவங்க ஆட்சியில பேர் மாத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த தெளிவு இருக்கு. அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன கிராமங்கள்ல போய் கேட்கும் பொழுது, இது tamil nadu, கர்நாடகா, தெலுங்கானா மூணு இடத்துக்கும் பொருந்தும். இந்த மூணு இடத்துலையும் நான் நான் கண்ணார பார்த்தது. லட்சத்தீப்பை பத்தி பேசுறாங்க, மால்தீ மாலத்தீவை பத்தி பேசுறாங்க, உலக அரங்குல இதை வந்து தங்களுடைய மக்களுக்கான மக்களுக்கான சாதனை என்னன்னு சத்யன் சார் அவர்கள் கேட்டாரு. மக்கள் அப்படி பார்க்கல. மக்களுக்கான பிரச்சனைகளை மாநில அரசு கவனிக்கணும், எங்களுடைய முதல்வர் கவனிக்கணும். ஆனா நாட்டுக்கான பிரச்சனைகளை, உலக அளவுக்கான விஷயங்களை ஒரு இந்தியா அப்படிங்கிற பாரத தேசம் அப்படிங்கிறதுடைய ஒட்டு மொத்த கலாச்சார, பொருளாதார, இராணுவ வலிமைய வெளிக்காட்டக்கூடிய ஒரு பிரதமர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒரு அரசு வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால போற இடத்துல நான் யாருக்கு போட்டீங்க? காங்கிரஸுக்கு போட்டேன். இப்ப யாருக்கு காங்கிரஸ்? இல்ல இல்ல மோடிக்கு போடுறேங்கிறத நான் அடிக்கடி கேட்டு அதிர்ச்சியெல்லாம் இப்போ நின்றுச்சு எனக்கு. ஆஹ் என்ன எப்ப போட்டீங்க காங்கிரஸுக்கா, இப்போ அப்போ மோடிக்கு போட போறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு நானே வந்து பழகிட்டேன். இது காங்கிரஸ் ஆட்சி இருக்கக்கூடிய இரண்டே மாநிலங்கள்லயே இதுதான் நிலைமை. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் மக்களை விடுங்க, யார் ஜெயிக்க போறாங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்ல, அது காங்கிரஸுக்கே இல்லை. ராகுல் காந்திக்கு கூட தாம் ஜெயிக்க போறோன்ற நம்பிக்கை இல்லை. இல்லைன்னா வயநாட்டுல நின்று அங்க அவர் தான் சிட்டிங் எம்பி, அங்க ஏகோபித்த ஆதரவோட தான் அவர் வந்து அமேதியில தோத்த ராகுல் காந்திய வயநாட்டுல ஜெயிக்க வச்சாங்க மக்கள். இப்ப ஏழு கட்டமாக தேர்தல் நடக்கும் பொழுது அது யாருக்கான பெனிஃபிட், எதனால அதை செய்யறாங்கிறதுக்கு எனக்கு பதில் தெரியலனாலும் யாருக்கு அது அனுகூலம்னு பாத்தீங்கன்னா ரீஜனல் பார்ட்டிஸை விட அது வந்து நேஷனல் பார்ட்டிஸுக்கு ஒரு அனுகூலம்.
அதான் பாஜகவுக்கு அனுகூலமா இருக்கும்னு தான் அவர் சொல்றாரு.
பாஜக இல்லைங்க, காங்கிரஸுக்கும் அனுகூலம். இதோ இன்னைக்கு ராகுல் காந்தி வயநாட்டுல சர்வே எடுத்துட்டு பதினாலு நாட்கள் கழிச்சு போய் இன்னொரு தொகுதியை தேர்ந்தெடுத்து அங்க அவர் வந்து வேட்பு மனுவை அவர் தாக்கல் செய்யறாரு.
இல்ல மேம், கேப் அவ்வளோ இருக்கு, ஈஸி, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
மக்களுக்கான துரோகம் இல்லையா? ஆஹ் அப்ப இங்க ஜெயிப்போன்னு தெரிஞ்சா ஏங்க மோடி செய்யலையேங்க?
அரசியல் கட்சின்னா அதானே செய்வாங்க.
பாஜகல எந்த லீடருமே ரெண்டு எந்த எந்த லீடர் ஒரு ரெண்டு இதுல போட்டிருக்கிறாரு?
மோடியே செஞ்சிருக்காரு. மோடி
இந்த தேர்தலை நீங்க தானே கடந்த காலத்தை பேசாதீங்கன்னு தேவேந்திரன், அப்ப இப்போ எப்படி எங்கேயோ கேட்ட குரல் நீங்க தானே சொன்னீங்க.
மேம் ரெண்டாயிரத்தி பதினா அவங்க ரெண்டு பேர்
இல்லைங்க, இந்த அதாவது அப்ப செஞ்சது அவர் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டரா இருந்தார். வாஜ்பாய் அவர்கள் கூட ரெண்டு தொகுதியில போட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ போட்டிட்டு இருக்காங்க மேம்.
நிறைய அதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
இந்திரா காந்தி முதல் கொண்டு ஆ
இந்திரா காந்தி அவர்கள் ரொம்ப ரொட்டீனா செய்யற ஒரு வேலை, ரெண்டு தொகுதியில போட்டியிடுறது. பட் இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல சிட்டிங் எம்எல்ஏ வந்து எம்பி தேர்தலுக்கு போட்டியிட்டு ஜெயிச்சு எம்எல்ஏ தொகுதியில இடைத்தேர்தல் வரும். அதெல்லாம் வசந்த்குமார் அவர்கள் செஞ்சிருக்காரு. எல்லா காம்பினேஷன் பர்மிட்டேஷனும் வந்திருக்குங்க. பட் யாருக்கு அனுகூலம்ங்கிறதுல நீங்க என்ன கட் பண்ணிட்டீங்க. ரெண்டு நேஷனல் பார்ட்டிக்கும் ஏன் அனுகூலம்னு சொன்னா, ரீஜனல் பார்ட்டி ஒரே இடத்துல கேம்பெயின் பண்றாங்க. நேஷனல் பார்ட்டிஸா இருக்கிறவங்க நாலு எல்லா இடத்துலயும் இந்தியா முழுக்க கேம்பெயின் பண்ணும்பொழுது அது இந்தியா கூட்டணியை விட பாஜகவுக்கு வந்து அனுகூலம் குறைவு. ஏன்னு சொன்னா ஒரே ஒரு நரேந்திர மோடி தான் எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்காரு. இந்தியா கூட்டணியில இப்ப பாருங்களேன், வயநாட்டுல இருந்த ஆனி ராஜா அங்க இப்ப அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு பரவலா பேச்சே வருது. அவங்க அப்படியே சொல்றாங்க, நான் இங்க ஜெயிக்க போறேன், வயநாடு எப்படியுமே ராகுல் காந்திக்கு இல்ல, நான் அவருக்காக போய் ரேபரேலியில கேன்வாஸ் பண்றேன் அப்படின்னு.
பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது கட்சி உத்தரவிட்டா கண்டிப்பா பண்ணுவேன், ஒரே கூட்டணி தானேன்னு சொன்னாங்க.
அப்படி எந்த அளவுக்கு ஒரு இது ஒரு காமெடியா இல்லையா? காமெடியா இல்லையா? இங்க தோக்கடிக்க போறேன், இங்க என் வயநாட்டு மக்களுக்கு அவர் ஒர்த் இல்ல, நான் தான் ஜெயிக்க போறேன், ரேபரேலிக்கு தள்ளி விட்டுறேன், அங்க போய் நான் கேன்வாஸ் பண்றேன் என் எதிரிக்குன்னு ஒரு அம்மா வந்து வாய் கூசாம சொல்ற இந்த காமெடியெல்லாம் இந்த ஏழு கட்ட தேர்தல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலம். இங்க மொத்தமா தேர்தல் முடிஞ்சிடுச்சு கேரளால. அதுக்கப்புறம் ஆற அமர யோசிச்சு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து சர்வேய பார்த்து அதுக்கப்புறம் போய் அமேதியில போன வாட்டி தோத்துட்டாரு. அதனால இப்ப சேஃப் தொகுதி அப்படின்னு நினைச்சு ரேபரியில போய் வேட்பு மனு தாக்கல் செய்யறாரு பத்து நாள் கழிச்சு. அப்படின்னா எந்த அளவுக்கு இது வந்து அவருக்கு தன் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லையங்க. மோடி அவர்கள் வாரணாசியில மட்டும்தாங்க அவர் போட்டிடுறாரு. அவர் பிறந்த இடத்துலயோ இல்ல அவர் முதல்வரா இருந்த இடத்துலயோ முன்கூட்டி ஜெயிச்ச இடத்துலயோ கூட அவர் போட்டியிடல. போன வர தேர்தல்ல எங்க இருந்தாரோ இப்ப யார் எந்த மக்களை அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்றாரோ அந்த மக்களை நம்பி மீண்டும் களம் இறங்குறாரு. இங்க ஒருத்தர் அதே போல களம் இறங்கி வயநாட்டுல இருந்து ஓடி போறாரு.
சோ அதுவே சிக்னல்ன்றீங்க.
அது ஓப்பனா தெரியுது. அதுல இன்னொன்னு
ஆனா ஆனா மேம் சத்யன் சொன்னதுல மெஜாரிட்டியே அவங்களுக்கு கிடைக்காது, அந்த லெவலுக்கு போயிடுச்சு, தொங்கு பாராளுமன்றங்கிற நிலைமை தான் இருக்கு.
ஆஹ்
அதனாலதான் இவங்க ரிலீஜியஸ் போலரைசேஷன் எடுக்கிறாங்க.
இல்ல அதுதானே
இன்னொரு இடத்துல போய் நான் அப்படி பேசவே இல்லைன்றாங்க.
வாங்க, ரிலிஜியஸ் போலரைசேஷனை பத்தி நாம பேசுறதுன்னா யாரு யார கை காட்டுறதுக்கு இங்க யாருக்கு உரிமை இருக்கு? ஓகே, BJP வந்து எப்பவுமே ரிலிஜியஸ் போலரைஸ் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கவனிச்ச வரைக்கும் அவங்க ஒரு மதத்தை வந்து இழிவாலாம் வந்து டைரக்டா பேசிடல. இப்ப வந்து நீங்க சொல்றீங்க அஹ் அதிகம் பிள்ளை பெற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூட அந்த இடத்துல அவர் முஸ்லிம்ங்கிற வார்த்தையை அந்த இடத்துலயே வந்து அவர் சொல்லவே இல்லை. ஆனா ஹிந்துத்வா, ஹிந்துக்கள் அப்படின்னு BJP யில மோடி அவர்களை விடுங்க, அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் யோகி போன்றவர்கள்லாம் வந்து மிக தீவிரமாக இந்துத்துவாவை பேசுறாங்க. ஒரு ஒரு தாங்கள் சார்ந்த ஒரு நம்பிக்கையை உயர்த்தி பேசுவதற்கும் ஒரு நம்பிக்கையையே ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எது மத ரீதியான பேச்சு, எது பிளவுவாத பேச்சு, எது வெறுப்புவாத பேச்சு? இந்துக்கள் எல்லாரும் ஒன்று கூடுங்கள்னு சொல்றது வந்து பிளவுவாத பேச்சா? இன்னைக்கு வந்து எம்ஐஎம்ல ஏஐஎம்ஐஎம்ல ஓவைசி அதான் பேசுறாரு, முஸ்லிம்கள் எல்லாரும் எனக்கு மட்டும் போடுங்க, முஸ்லிம்கள் எல்லாரும் இங்க மட்டும் கூடுங்க, நான் மஜ்லிஸே முஸ்லிம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம யாராவது தவறு சொல்லிட்டோமா? இப்ப சுதந்திரம் கிடைச்ச நாள்ல இருந்து முஸ்லிம் லீக்னு ஒரு ஒரு கட்சி, அதை தவிர எத்தனை மனிதநேய கட்சி அப்படின்னு இஸ்லாமியர்களுக்காக மட்டும் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்தியாவில் ஒவ்வொரு தேர்தலிலும் கூட்டணி அமைத்து போட்டி போட்டு கொண்டிருக்கின்றன. பெருவாரியான காலத்தில் காங்கிரஸ் அல்லது திமுகவோடு தான் கூட்டணி வச்சு இந்த கட்சிகள் போட்டி போட்டு போட்டு கொண்டிருக்கின்றன. அதை யாராவது எதிர்த்தோமா? என்னுடைய நம்பிக்கைக்கு, என்னுடைய அந்த நம்பிக்கை சார்ந்த மக்களுக்கு நான் ஒரு பிரதிநிதியா போறேன்னு சொல்றதை யாருமே எதுவுமே சொல்லல. வெறுப்புவாத அரசியல்னு ஒவைசியை பார்த்து நம்ம சொல்லல.
இதையும் சொல்லக்கூடாது
ஆனா ஆஹ் முஸ்லிம் லீக்னு வைக்கலாம், பேர்லயே வச்சுக்கலாம், அதை வந்து நாம வந்து செக்குலர் கண்ட்ரின்னு சொல்லுவோம். ஆனா ஒருத்தர் வந்து இந்துங்கிற வார்த்தையை சொல்லிட்டா ஐயோ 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 அப்படின்னு ஏதோ எண்ணெயில கைய விட்ட மாதிரி பேசுறது, சனாதனத்தை ஒழிக்க வேணும்னு பேசுறது. ஏங்க, ஒரு மொத்தமா நாட்டுல இருக்கக்கூடிய எண்பத்தைந்து சதவிகித மக்களுடைய நம்பிக்கையை வந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது மதவாதமா? அது வெறுப்புவாதமா? இல்ல ராகுல் காந்தி காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஜாகிரதைங்க, உங்களுடைய துட்டையெல்லாம் எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுக்குறேன் அவர் சொன்னதுதான், அவர் சொன்னதுதான்.
மேம். திரும்ப திரும்ப அது வந்து ஒரு பிரிவினை ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது, அதனாலதான் எதிர்க்கிறோன்றாங்க, அதனாலதான் ஒழிக்கணும்ன்றாங்க.
அதை வந்து சுட்டி காட்டி அரசியல்ல பேசுறது. எது எதை ஒழிக்கணுங்கிறாங்க?
எண்பத்தஞ்சு சதவீத மக்களின் நம்பிக்கையை சொல்லல, அவங்களுக்குள்ள
அவங்க கட்சியில இருக்கிறவங்க, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கைய அத கூட ஒழிக்க முடியல.
நான் அந்த நம்பிக்கையை சொல்ல மேம், ஏற்றத்தாழ்வை ஏ மேம் நம்பிக்கையை சொல்லல, ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிற ஒரு விஷயத்தை ஒழிக்கணும், அந்த அடிப்படையில தான் சொல்றேன்.
ஆனா அப்படி சொல்லலைங்க. அப்படி அப்ப அப்படி சொல்லணும். குழந்தை கிடையாது, பச்சா கிடையாது, யாரும் பச்சா கிடையாது.
மறுபடியும் கை தூக்கிட்டாரு.
இப்ப கேட்டாரு இவரு, ஜெயலலிதாக்கு அறிவு க கம்மியான்னு ரொம்ப கேவலமா கேட்டாரு. அது எல்லாருக்கும் புரிஞ்சுது, அவருக்கு மட்டும் புரியல. அதனால அத நான் இவரோட சார்பில் அதை சொல்லிடுறேன். அம்மையார் ஜெயலலிதா எடுத்து வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் எடப்பாடி கையெழுத்திட்டார் நீங்க சொன்னீங்க, கரெக்ட் தானே? அது அங்க நான் சகோதரர் கார்த்திக்கு புரிஞ்சிடுச்சு, எனக்கு புரிஞ்சிடுச்சு. புரிய வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு புரியாது. இப்ப உங்களுக்கு புரிய வேணாம்னு நீங்க நினைச்சு சொல்லலையா? ஏன் சனாதனத்தை ஏற்றத்தாழ்வை அப்படின்னு நீங்க இப்ப முட்டு கொடுக்கலையா?
அல்ல, அந்த அடிப்படையில தான் சொல்றாங்க.
அந்த அடிப்படையிலன்னு எப்ப சொன்னாங்க?
அதுக்கு அதுக்கு விள
சனாதன எதிர்ப்பு மாநாடுல போய் சொல்லணும்ல.
அந்த மாநாட்டு பேரே சனாதன எதிர்ப்பு மாநாடு. போய் மா நான் வரமாட்டேன், ஏற்றத்தாழ்வு எதிர்ப்பு மாநாடுன்னு பேரை மாத்துங்கன்னு சொன்னாங்களா? குழந்தையா அவங்க? குழந்தையா? விளையாட்டுத்துறை அமைச்சர்னா உடனே விளையாட்டாவே பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பக்கட்டு கட்டுவீங்களா? கடைசியில கோர்ட்டுல போய் அதை தானே சொன்னாங்க, நான் சனாதனத்தை எதிர்க்க வேண்டும்னு சொல்லல, அப்படி சொல்லல. அங்க போய் நீங்க வந்து இப்படி இப்படி அப்படி இப்படி என்ன எங்க தப்பிக்கலான்னு தேடுறதுக்கும் உங்களுக்கு நீங்கள் வெறுப்புவாதத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்கக்கூடிய ஜாதியை சேர்ந்த அட்வொகேட் தேவைப்படுது. ஏன் இதையெல்லாம் நீங்க விட்டுப்புட்டு மதவாதம்னா BJP, மதவாதம்னா BJP இல்லைங்க. மதவாதம் பேசுற கட்சிகள் யார் யாரோ அவங்களையெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்றதுனால உங்களுக்கெல்லாம் எரியுது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.